Hi friends, welcome to Smilin Corner. இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே watermelon னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து சாப்பிட்டுட்டு தோலை தூக்கி போட்டுருவோம். இப்போ அந்த தோலை வச்சு யூஸ்ஃபுல்லாக ஒரு டிஷ் பண்ண போகிறோம். அதுக்கு அந்த தர்பூசணி பழத்துக்கு உள்ளே இருக்கிற அந்த ரெட் கலர் பார்ட் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. அப்புறம் வெளியில் இருக்கிற அந்த பச்சை கலர் தோலையுமே செதுக்கி எடுத்துருங்க. நடுவில் வெள்ளை கலரில் ஒரு பார்ட் இருக்கும், அதை சின்ன சின்ன துண்டாக நறுக்கி வச்சுக்கோங்க. நான் எடுத்து வச்சுருக்கிற watermelon தோலுக்கு 200 கிராம் பருப்பு வந்து கரெக்டாக இருக்கும். துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சிறு பருப்பு கூட சேர்த்துக்கலாம். சேர்க்கும்போது லைட்டாக வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த watermelon தோலில் வந்து நார்ச்சத்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. நமக்கு டைஜஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பருப்பை கழுவிட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துட்டு 200 கிராம் தக்காளி, ஒரு 8 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த watermelon தோல் வந்து பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் சௌ சௌ காய் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் சின்ன சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 10 பல்லு போல் பூண்டு, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இது எல்லாமே சேர்த்துட்டு இது கூடவே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற தர்பூசணி தோலையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம பருப்பு போட்டு குழம்பு மாதிரி பண்ண போகிறோம். ஆனால் இந்த தர்பூசணி தோலை வச்சு நம்ம ஜாம் செய்யலாம், ஊறுகாய் செய்யலாம், சட்னி பண்ணலாம், சாலட்ஸ்க்கெலாம் யூஸ் பண்ணலாம். நமக்கு சீசன் டைமில் கிடைக்கும்போது இதெல்லாம் நம்ம ஃபுட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது குக்கரை மூடி போட்டுட்டு ஒரு 3 விசிலுக்கு வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. 3 விசில் போதும், அதுலேயே நல்லா வெந்துடும். தண்ணி வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த watermelon தோல்லேருந்தே கொஞ்சம் தண்ணி விட்டு வரும், அதனால் கம்மியாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு அரை மூடி தேங்காவை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து பெருஞ்சீரகம், தேங்காய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து அரைச்சி போடுறதுனால இதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க, தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போது குக்கரில் வந்து விசில் போயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. காய் பருப்பு எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து வந்துருச்சு. கரண்டியை வச்சு கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். முதல்ல வேக வைக்கும் போது உப்பு சேர்த்திங்கன்னா பருப்பு சரியாக வேகாது. அதனால் வெந்ததுக்கப்புறமேட்டு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கொலஸ்ட்ரால் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறக்கும் இந்த watermelon தோல் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து ரைஸ்க்கு போட்டு சாப்பிட்றீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை சப்பாத்திக்கு அந்த மாதிரி டிஃபன் ஐட்டமுக்கு செய்கிறீங்கன்னா கொஞ்சம் வந்து தண்ணி இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதும் தான். இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு உளுந்து பருப்பு சேர்த்து எல்லாத்தையும் பொரிய விட்டுக்கோங்க. அது பொரிஞ்சதும் ஒரு 3 காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே ஒரு 2 சின்ன வெங்காயத்தை வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த watermelon தோல் சாப்பிட்றதுனால நமக்கு வந்து நல்லா ஸ்கின்னும் க்ளோ ஆகும், நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியுமே கிடைக்கும். தாளிப்பு ரெடி ஆயிருச்சு. இதை உள்ளே கொட்டிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவி கார்னிஷ் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி சேர்க்கறதுனாலும் ஃப்ளேவர் வந்து இன்னமும் நல்லா தான் இருக்கும். கொத்தமல்லி ஃப்ளேவர் பிடிக்காதவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுடைய watermelon தோலை வச்சு பண்ண கிரேவி வந்து ரெடி ஆயிருச்சு. இதை நீங்கள் வந்து ரைஸ், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கூடயும் சர்வ் பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். தர்பூசணி தோலில் தான் செஞ்சுருக்கோமாங்கிறது நமக்கே வந்து டவுட் வரும், அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.